பிக் பாஸில் அதிரடியாக ஒரு ஷாப்பிங் டாஸ்க் இறக்கியிருக்காங்க. போடு ஆட்டம் போடு, நம்ம எல்லாரும் நல்லா என்டர்டைன்டாக இருக்கணுங்கிறதுக்காக சூப்பரான ஒரு டாஸ்க் இறக்கியிருக்காங்க. அதுக்கு பிக் பாஸ் வந்து சௌந்தர்யாவை தான் டாஸ்க் ரீட் பண்ண கூப்பிடுறாரு. அங்கே உள்ளே போய் சௌந்தர்யா மைக்கை மாற்றி போட்டிருக்காங்க. அதனால அவங்கள சொல்லிவிட்டு மைக்கை போட்டுட்டு நீங்கள் வந்து வெளியில் போய் ஒரு டாஸ்க் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. வெளியில் வந்து டாஸ்க் ரீட் பண்ணுறாங்க. என்ன டாஸ்க் அப்படின்னா, ஒரு பாட்டு ஒரு ஒருத்தராக போய் ஸ்டேஜில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும். அந்த பாட்டுக்கு ஹெட்ஃபோன்ஸ் மாட்டி விட்டுருப்பாங்க. பாட்டுக்கோட டான்ஸை வச்சு இவங்க வந்து பாட்டை கண்டுபிடிக்கணும். ஒரு பாட்டை கண்டுபிடிச்சா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். ஆனால் பாட்டை கண்டுபிடிச்சவங்க வந்து வெளியில் வந்து ஒரு ஒயிட் மார்க் போட்டிருக்கோம். அந்த ஒயிட் மார்க்கில் நின்று தான் அவங்க வந்து பாட்டை பாடணும். சும்மா எல்லோரும் சேர்ந்து பாட்டை டிஸ்கஸ் பண்ணி பாடக்கூடாது. அதுக்கு இவங்க எல்லோரும் விஜய்ன்னு வந்துச்சுன்னா போக்கிரி பொங்கல் மாதிரி ஷர்ட்டை வைத்தணும். அப்புறம் என்ன அஜித்னா என்ன கை இப்படி ஒரு கை வச்சுட்டு டேய்ன்னு இப்படி வைக்கிற மாதிரி வைக்கணும். அப்புறம் விக்ரம்னா தெய்வ திருமகன் விக்ரம் மாதிரி வைக்கணும். அப்புறம் நயன்தாராவாக இருந்தால் இப்படி ஒரு ஒரு சீன் வச்சு வச்சு காட்டுறாங்க, என்ன எப்படி எப்படி வச்சு இது பண்ணணும்னு இப்போ எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த பிக் பாஸ் வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. முதல்ல ஆக்டிவிட்டியாக்கு ஏரியாவுக்கு ஓடுங்க ஓடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வர போகிறாங்க. ஸோ எல்லாரும் பாட்டு இப்போ கே சூப்பராக ஆடி காட்ட போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு வந்த உடனே ஹீரோவை காட்டிடணும் யாருன்னு, அதுக்கப்புறம் தான் பாட்டை எனாக்ட் பண்ணணும். பட் வார்த்தையில் சொல்லக்கூடாது, எழுதி காட்டக்கூடாது. இதெல்லாம் அதோட ரூல்ஸ். இது சௌந்தர்யா வாசிச்சிட்டாங்க. இப்போ ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.